அவர்கள் ஏற்றி ஆசிரியர்களிடம் கையளிக்கின்றார்.
ஆம், பெற்றோர்களுக்கும் விருந்தினர்களுக்கும் விருந்தாக குடும்ப முன்பள்ளிகளுடைய தலைவி இந்த ஒலிம்பிக் சுடரை உத்தியோகபூர்வமாக ஏற்றி வைக்க உண்மையிலே மிகவும் நேர்த்தியாக அந்த ஆசிரிய பெருந்தகைகள் இந்த மைதானத்தினூடாக ஒலிம்பிக் சுடரினை ஏந்தி செல்கின்ற அற்புதமான காட்சி இந்த அரங்கத்தில் அரங்கேறுகிறது. ஆம், நிகழ்வுகளுடைய முறையான கடத்தல்கள், சரியான புடம்போடுதல்கள் இந்த பிஞ்சு சிறார்களின் மனங்களில் சரியாக நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்ற நேர்த்தியான சிந்தனைகள் நான் நினைக்கிறேன். செயற்பட்டு மகிழ்வோம் இணைப்பாளரும் முன்பள்ளிகளுடைய மேற்பார்வையாளருமான திருமதி மயில்வான சிங்கம் ராஜலட்சுமி அவருடைய நெறிப்படுத்தல்களின் கீழ் தென்மராட்சியினுடைய முன்பள்ளிகள் புதுப்பொலிவோடு புதிய அத்தியாயத்தில் பயணிக்கின்ற பயண பாதையில் இன்றைய வரணிகுடும்ப முன்பள்ளிகளுடைய விளையாட்டு நிகழ்வுகள் இன்னும் ஒரு அங்கத்தை தொட்டிருக்கின்றது என்ற நம்பிக்கை இங்கிருக்கின்ற பிரதம விருந்தினருக்கும் ஏனைய அதிதிகளுக்கும் ஏற்பட்டிருக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் நகர்கிறோம். ஆம், எடுத்து வரப்பட்ட உத்தியோகபூர்வமாக ஏற்றப்பட்டு இப்பொழுது போட்டி நியமங்களுக்கு அமைவான சத்திய பிரமாண நிகழ்வுகளில் இந்த ஆசிரியர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள்.
வரணிகுடும்ப முன்பள்ளிகளின் மழலைகள் செயற்பட்டு மகிழ்வோம் விளையாட்டு நிகழ்வின் வெற்றி தோல்விகளை சமமாக மதித்து நடப்போம் என உறுதி கொள்கின்றோம்.
மந்திரமாவது நேர, அவர் மேலாது நேர, சுந்தரமாவது நேர, துய்க்கப்படுவது நேர, தன்னை நேர, தன்னை துள்ளது நேர, செந்தோவையின் பங்கன் திருவாலவாயான் தின்னூறு உலகெலாம் இழந்து ஓதற்கரியவன் நிலவுலாவியன் நின்மணிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுபவன் மலரிடம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம்.
மைதானத்தில் விறுவிறுப்பாக ரட்னா முன்பள்ளி, கலைவாணி முன்பள்ளி, கரம்பைக்குறிச்சி முன்பள்ளி, வாணி முன்பள்ளிகளுடைய சிறார்கள் பழம் வைத்தலும் எடுத்தலும் நிகழ்வில் ஆர்வத்தோடு தங்களுடைய போட்டி சமரினை நிகழ்த்த அவற்றை தொடக்குனர்கள், தீர்ப்பாளர்கள் இலகுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். சிறார்களோ ஆர்வத்தோடு தங்களுடைய முன்பள்ளிகளுடைய பெயர்களை பறைசாற்றக்கூடிய வகையில் வெற்றிகளின் சொந்தக்காரர்களாக தாங்கள் இருந்துவிட வேண்டும் என்ற வேட்கையோடு செயற்படுகிறார்கள். ஆம், பின்னாடி இருக்கின்ற பெற்றோர்களாகிய சகோதரர்கள், அம்மாக்கள், தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளுடைய பெயரை உச்சரித்து அவருடைய திறமைக்கு தடையாக அமைந்து விடாதீர்கள். அவர்கள் விறுவிறுப்பாக விசுவாசமாக தங்களுடைய முன்பள்ளிகளுடைய வெற்றிக்கனி ருசிப்பிற்காக ஆடுகளத்தில் நிதானமாக ஆடுகிறார்கள் இந்த அரங்கத்திலே, இந்த மைதானத்தில். ஆகவே அவருடைய வெற்றிக்கனி ருசிப்பிற்கு நீங்கள் எவ்வாறு ஒத்துழைக்க முடியும் என்பதனை புரிந்து நிலைமையின் தன்மைக்கேற்றவாறு நீங்கள் செயற்பட வேண்டும் என்று அன்பாக உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். ஆம், அசைவின்றி தீர்ப்பாளர்கள் உங்களுடைய வெற்றியின் முடிவுகளை எழுதுவதற்காக தீர்ப்பாளர்களும் இந்த போட்டியினுடைய தொடக்குனர்கள் போட்டியினுடைய முடிவுறுத்தல்களை நேர்த்தியாக முடிவுறுத்திவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு மூவரும், அதே போன்று போட்டியினுடைய நெறிமுறைகள் சரியாக கண்காணிக்கப்படுவதற்கு பிறிதிருவர் நியமிக்கப்பட்டு போட்டிகள் மிகவும் நேர்த்தியாக நகர்கின்றது. ஒரு வளர்ந்த சிறார்களின் பாடசாலை விளையாட்டு நிகழ்வுகளை தாண்டிய பெருமானத்தோடு இந்த நிகழ்வுகள் நகர்ந்து செல்கின்ற பெருமதியானது இந்த அரங்கத்தை மெய்சிலிர்க்க வைத்திருக்கிறது. ஆம், நான் நினைக்கிறேன் இந்த நிகழ்வினுடைய இந்த போட்டியினுடைய இறுதி களத்தை அந்த போட்டியாளர்கள் நெருங்கி செல்கிறார்கள்.
பழம் வைத்தலும் எடுத்தலும் என்ற நிகழ்வு 4 முன்பள்ளிகள் தங்களுடைய வெற்றி நிலை உறுதிப்படுத்தலுக்காக போட்டியிட்டவாறு இருக்கிறார்கள். இன்னும் ஓரிரண்டு போட்டியாளர்கள் மாத்திரம் இந்த போட்டியினுடைய வெற்றிக்காக உழைக்க வேண்டிய நிலையில் தங்களுடைய போட்டி முடிவுறுத்தல்களுக்காக காத்திருக்கிறார்கள். ஆம், விழுந்த கூடையை விட்டுவிட்டு சென்று விடக்கூடாது என்ற வேட்கையோடு அந்த சிறுவன் பாய்ந்து செல்கிறான். இன்னும் ஒருவர் பழம் வைத்தலும் எடுத்தலும் என்ற நிகழ்வு நிதானமாக நிறைவுறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நிகழ்வுகளோடு தம்பி இணைகிறார்.
தொடர்ந்து தடை தாண்டல்.
பங்கு பெற்றுவதன் ஊடாக நாங்களும் அந்த மனதளவில் மகிழ்ச்சி அடைந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலை இத்தகைய சூழல்கள் உருவாக்கி இருக்கின்றது.
எங்களுடைய மழலைகளது திறமைகள் அபரிமிதமானது. அதிகமாக அந்த யாழ்ப்பாணம் ரவுண்ட் சைட்டில் நீங்கள் சென்று பார்ப்பீர்களானால் அங்கே தனியார் முன்பள்ளிகள் அதிகம். ஆனால் எங்களுடைய தென்மராட்சி மண்ணில், குறிப்பாக வரணி மண்ணில் இதுவரைக்கும் நான் தேடிட்டேன், தனியார் முன்பள்ளிகள் என்ற அடையாளமே காண கிடைக்காது. உண்மையில் அந்த வரணி மண்ணுக்கு தனியார் முன்பள்ளிகளின் அவசியத்தை நீக்குவதற்கான பெரிய பங்கு இந்த வரணி குடும்ப முன்பள்ளிகளுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
போட்டி நிகழ்வினுடைய பெயர் மாத்திரம் மீன்பிடித்தல் அல்ல. அந்த போட்டி நிகழ்வில் கலந்து கொள்கின்ற ஒவ்வொரு சிறார்களும் அந்த நிகழ்வினுடைய நிழலாகவும் நிஜமாகவும் மாற வேண்டும் என்ற தோரணையில் அவர்களை ஆள்பாதி ஆடைபாதியாக மாற்றி உண்மையிலேயே ஒரு மீனவனாக அவர்களை உருவகம் செய்து அந்த களத்துக்குள் அந்த சூழ்நிலைக்குள்ளே அவர்களாகவே அவர்களை மாற்றி அந்த தொழிலில் அந்த போட்டியில் பங்கு பெற்று வைத்திருக்கிறார்கள். ஆம், மிகவும் விறுவிறுப்பாக குறுகிய நேரத்திலே அவர்களுக்கு உரிய ஆடை அலங்காரங்களை புரிந்து அவர்களை ஒரு வித்தியாசமான சூழலில் உண்மையிலே விறுவிறுப்போடு அந்த போட்டி நிகழ்வுகளில் பங்கேற்க செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்களை அலங்கரிப்பு செய்து சிறுவர்களை கட்டக்கோப்புக்குள் வைத்திருப்பது என்பதே பெரிய சங்கடம். அதற்குள் அவர்களுக்கு அடிக்கடி ஆடை மாற்றி அலங்கரித்து அவர்களை மைதானத்துக்கு அழைத்து வருதல், அதற்குள்ளும் அணுங்குதல் சினுங்குதல் முணுங்குதல் இல்லாமல் அவர்களை பக்குவமாக கையாளுதல் என்பதெல்லாம் அவர்களுக்குத்தான் கைவந்த கலை என்ற தத்துவ வித்தகத்தையும் இந்த ஆசிரியர்கள் பெற்றோர்களுக்கு சொல்லிக் கொடுத்தபடி இருக்கிறார்கள். ஆம், ஆம், ஆம். வரணி குடும்ப முன்பள்ளிகளினுடைய மழலைகள் செயற்பட்டு மகிழ்வோம் விளையாட்டு நிகழ்வு 2024 வரணி மத்திய கல்லூரி மைதானத்தில் பிரத்யேகமாக ஒழுங்கமைக்கப்பட்ட ஏற்பாடுகளோடு வெற்றி இலக்குகளை நோக்கிய போட்டி ஏற்பாடுகளோடு ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஏனைய அதிதிகளின் பங்கேற்போடு அனுசரணையோடு நகர்ந்து செல்ல இந்த நிகழ்வுகளை ஏற்கனவே சக நண்பர்
வரணிகுடும்ப முன்பள்ளிகளின் மழலைகள் செயற்பட்டு மகிழ்வோம் விளையாட்டு நிகழ்வில் இந்த மாலை பொழுதில் இந்த அரங்கத்தில் நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். எங்களுடைய ஆசிரியர்களின் அந்த வினைத்திறனான ஒரு மனப்பூர்வமான பங்கு பற்றுதலுடனான இன்றைய விளையாட்டு நிகழ்வு எங்களுக்கு எங்களுடைய வரணி முன்பள்ளிகள் 10 முன்பள்ளிகளுக்கும் கிடைத்த ஆசிரியர்கள் போன்று, எங்களுக்கு கிடைத்த இணைப்பாளர்கள் போன்று, காலத்திற்கு காலம் எங்களுக்கு கிடைக்கின்ற இந்த தென்மராட்சி முன்பள்ளி வலய இணைப்பாளர்கள், முன்பள்ளி மேற்பார்வையாளர்கள், எங்களுடைய வலய கல்வி பணிப்பாளர்கள் உண்மையிலேயே அர்ப்பணிப்பு மிக்கவர்கள். கிட்டத்தட்ட 5-6 வருடம் இந்த முன்பள்ளி மழலைகளோடு இணைந்து ஒவ்வொரு பரிசளிப்பு விழா, ஒவ்வொரு விளையாட்டு நிகழ்வுகளில் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம், பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் கடக்கின்ற போதும் இந்த முன்பள்ளியிலிருந்து மழலைகள் பாடசாலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஏனைய இடங்களைப் போல் அல்லாமல் எங்களுடைய முன்பள்ளி மழலைகளில் மட்டும் கலை ஆர்வம் என்றாலும் விளையாட்டு ஆர்வம் என்றாலும் அவர்களுடைய செயற்பாடுகளில் ஒரு வினைத்திறன் மிகுதி இருக்கும், வினைத்திறனில் மிகுதி இருக்கும். அதற்கு எங்களுடைய ஆசிரியர்கள் மட்டும் காரணமல்ல, எங்களுடைய பெற்றோர்கள் மட்டும் காரணமல்ல, எங்களுடைய மண்ணுக்கு சேவையாற்ற வந்திருக்கின்ற கல்வியல் சார்ந்த கல்வியலாளர்களும் மிக பிரதான பங்குதாரர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த இனிமையான இந்த மழலைகள் சூழ்ந்திருக்கின்ற அனைவரும் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க இருக்கா பாருங்க, எல்லாரும் இருக்கா? தம்பி குட்டி இங்க பாருங்க. தம்பி இங்க பார்க்கணுமே, மாமா பார்க்கணும். இங்க பாருங்க, ரெடி. தம்பி குட்டி நம்ம இதை பதியா அப்படி நம்ம முகம் மறைக்குது. ரைட், இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க. தம்பி குட்டி இங்கே வாய்யா. Ready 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 ready.
அனைவருக்கும் மாலை வணக்கம். பரணி குடும்ப முன்பள்ளிகளில் மழலைகள் செயற்பட்டு மகிழ்வோம் விளையாட்டு நிகழ்வின் தலைமை பொறுப்பை ஏற்று சிறந்த வகையில் நடத்தி கொண்டிருக்கும் பரணி குடும்ப முன்பள்ளிகளின் தலைவி திருமதி லோகிதன் கேதிகா அவர்களை இந்நிகழ்வை ஒழுங்கமைத்து நடத்தியமைக்காக முதலில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் அழைப்பை ஏற்று பல்வேறு பணி சுமைகளுக்கு மத்தியிலும் இந்நிகழ்விலே முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு எமது மழலைகளுக்கான பரிசுகளை வழங்கி முதன்மை உரையையும் ஆற்றி எங்கள் முதன்மை உரையாற்றிய முதன்மை விருந்தினர் அவர்களுக்கு முன்பள்ளி குடும்பம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து சிறப்பு விருந்தினர்களாக கலந்து இந்த போட்டிக்கு வேண்டிய மைதானத்தையும் ஏனைய வளங்களையும் நல்கி எமது நிகழ்வு சிறப்புடன் நடைபெற உதவிய பரணி மத்திய கல்லூரி அதிபர் திரு ஆறுமுகம் தங்கவேல் சார் அவர்களுக்கும் எங்கள் மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து இந்த போட்டி நிகழ்வை சிறந்த முறையில் நடத்துவதற்கு எங்களுக்கு வழிகாட்டியாக விளங்கியவர் இன்றைய சிறப்பு விருந்தினர்களின் ஒருவராக திகழ்கின்ற திருமதி மயில்வாகனம் ராசலட்சுமி அவர்களுக்கும் எங்கள் மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து கௌரவ விருந்தினர்களில் ஒருவராக கலந்து சிறப்பிப்பவர் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் திரு சிதம்பரப்பிள்ளை பிரபாகரன் அண்ணா அவர்களுக்கும் பரணி முன்பள்ளிகள் பல வளர்ச்சிகளில் பல உதவிகளை புரிந்து வருபவரும் அவருக்கு இந்த வேளையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று முன்பள்ளிகள் சிறந்த முறையில் இயக்கத்திற்கு உதவி புரிந்த முன்பள்ளிகளுடைய இணைப்பாளராக பணியாற்றி வருகின்ற திருமதி செந்தூரன் ஆனந்தி அவர்களுக்கும் வரணி குடும்ப முன்பள்ளிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது விளையாட்டு விழா சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் ஆரம்ப கல்வி பிரிவின் மேற்தேர்வாளர் சிவதாசன் சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எமது விளையாட்டு விழா சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் ஆசிரியர் ஆலோசகர் திருவாசன் சார் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து இந்த நிகழ்வு சிறப்புடைய நிதி நல்கிய நல்லுள்ளங்கள் வரிசையில் மீசாலை கிழக்கு மீசாலையை சேர்ந்த திருமதி அருணாச்சலம் கமலாம்பிகை அம்மா ரூபா 10,000 ரூபாய் அன்பளிப்பு செய்திருந்தார். அவர்களுக்கும் நமது முன்பள்ளிகள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மந்துவில் கிழக்கு கொடிகாமத்தை சேர்ந்த ஜெயபிரதாப் வினோத் அவர்கள் 5000 ரூபாவை அன்பளிப்பு செய்திருக்கிறார். அவர்களுக்கும் நமது முன்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஓய்வு பெற்ற இலங்கை போக்குவரத்து சபையின் சாரதியும் எம்ஜிஆர் திருமண சேவையின் நிறுவனமாகிய அமரர் திரு வேலாயுதம் புண்ணியமூர்த்தி அவர்களின் நினைவாக அவரது குடும்பத்தினரால் ரூபாய் 30,000 ரூபாய் வழங்கப்பட்டது. அவர்களுக்கும் நமது வரணி குடும்ப முன்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கேரிகாவின் நண்பி லண்டனில் இருந்து கிந்துசா அவர்கள் 15,000 ரூபாய் நிதியை வழங்கியிருக்கிறார். அவர்களுக்கும் நமது முன்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பிரான்சிலிருந்து தணிகாசலம் தினேஷ்குமார் 25,000 ரூபாய் நிதி வழங்கியிருக்கிறார். அவர்களுக்கும் நமது முன்பள்ளி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புலம்பெயர் நாட்டிலிருந்து வந்து வேதாரண்யம் பிரேம்குமார் என்பவரினால் ரூபாய் 50,000 ரூபாய் நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. அவருக்கும் நமது வரணி குடும்ப முன்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக மிகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்த அயற்பாடசாலை ஆசிரியர்கள், முன்பள்ளி குடும்ப தலைவிகள் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நமது அழைப்பை ஏற்று நமது விளையாட்டுகளை ஒழுங்கமைத்து சிறப்பாக நடைபெற நடுவர்களாக கடமையாற்றிய முன்பள்ளி ஆசிரியர்களுக்கும் நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அத்தோடு இந்த நிகழ்வு சிறப்புற ஒளி அமைப்பாளர், அறிவிப்பாளர், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள், புகைப்பட பிரதிகர்கள், வாகன வசதி செய்தோர் அனைவருக்கும் வரணி குடும்ப முன்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். யாராவது தவறவிடப்பட்டிருப்பின் அவர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.